A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தின் நல்வாழ்வு முறைகள், சரிங்களா? இந்த டாப்பிக்லேருந்து இதுக்கு முன்னாடி வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த கொஷ் இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து கவர் ஆகும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட டெலிகிராம் சேனலில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். மாநிலத்தில் குடும்ப நலம் மற்றும் குழந்தைகள் சுகாதார திட்டங்களை செயல்படுத்த டேஷ் தமிழ்நாடு பின்பற்றுகிறது. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சமூக தேவைகள் மதிப்பீட்டு அணுகுமுறை. அடுத்து பாருங்கள், பின்வருவனவற்றில் தமிழக அரசு உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறையின் செயல்பாடுகள் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அழகு சாதன பொருட்கள் உற்பத்திக்கு உரிமம் அளித்தல். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அலோபதி ம மருந்துகள் உற்பத்திக்கு உரிமம் அளித்தல், இரத்த சேமிப்பு மையத்திற்கு ஒப்புதல் அளித்தல், ஆய்வகங்களுக்கு ஒப்புதல் மற்றும் உரிமம் அளித்தல். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, நாலுமே வந்து சரிதான். அடுத்து பாருங்கள், பின்வருவனவற்றில் எது அரசின் சமூக நலத்திட்டங்களின் முன்னுரிமையில் இல்லாதது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. மற்றதெல்லாம் பாருங்கள், பெண்கள் பாதுகாப்பு, குழந்தை பாதுகாப்பு, வயது வந்தோர் பாதுகாப்பு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அரசின் சமூக நலத்திட்டங்களில் முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ஆண்டுடன் ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் மூன்றாவது சுற்றில் சுகாதார குறியீட்டின் அடிப்படையில் தமிழ்நாடு டேஷ் பிரிவை சேர்ந்ததாகிறது. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மேம்படுத்தப்பட்ட தரவரிசை. அடுத்து பாருங்கள், ஏஎஸ்ஹெச்ஏ என்பது வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. Accredited social health activities, option A. மாநில சுகாதார பணி என்ற அமைப்பு தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட வருடம். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, ரெண்டாயிரத்தி ஐந்து. அடுத்து பாருங்கள், கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்கள், கிராம மக்கள் சுகாதார மையங்களை எளிதாக அணுகும் போது அம்மக்களிடையே தொற்று நோய்களை அடையாளம் காணவும் கவனிக்கவும் தடுக்கவும் உதவுகிறது. ஸோ காரணம் பாருங்கள், கிராமப்புற சுகாதார உள்கட்டமைப்பின் உகந்த பயன்பாடு எதிர்நோக்கும் பலனை தரும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்று காரணம் ரெண்டும் சரி, சரியான விளக்கம். ஸோ அடுத்து பாருங்கள், பொறுத்து வந்து கொடுத்துருக்காங்க, பொறுத்து சொல்லியிருக்காங்க. அரசு மருத்துவக் கல்லூரி பார்த்திங்கன்னா திருவள்ளூர். புற்றுநோய்க்கான சிறப்பு மையம் அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் மருத்துவமனை பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம். மறுவாழ்வு சிறப்பு மருத்துவ நிறுவன மையம் பார்த்திங்கன்னா கே கே நகர் சென்னை. பல்நோக்கு சிறப்பு மருத்துவமனை பார்த்திங்கன்னா தென் சென்னை, ஆப்ஷன் சி. எந்த நாட்டின் நிதியுதவியுடன் தமிழ்நாடு நகர் நகர சுகாதார திட்டம் செயல்படுத்தப்படுகிறது? எந்த நாட்டின் நிதி உதவியுடன் தமிழ்நாடு நகர சுகாதார திட்டம் செயல்படுத்தப்படுகிறது? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, ஜப்பானு. அடுத்து பாருங்க, தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டத்திற்கு நிதி உதவி எதன் மூலம் கிடைக்கின்றது? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, உலக வங்கி.
அடுத்து பாருங்கள், டேஷ் என்னும் அமைப்பு மக்கள் நல்வாழ்வு மற்றும் சுகாதாரத்துறை அல்லது கல்வித்துறையின் கீழ் செயல்படுகிறது. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, குழந்தை நெறிப்படுத்தும் சிகிச்சை மையம். அடுத்து பாருங்கள், பின் வருவனவற்றுள் பொது பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருந்து இயக்குநரகத்தின் செயல்பாடு வந்து யாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உணவு கலப்பட தடுப்பு, பிறப்பு மற்றும் இறப்பை பதிவு செய்வது, நோய் தடுப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொழில்துறை தூய்மை மற்றும் சுகாதார மேம்பாடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்கள், தமிழ்நாடு மூன்றடுக்கு உடல்நல அடிப்படை கட்டமைப்பில் அடங்கியுள்ளவை என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தமிழ்நாடு மூன்றடுக்கு உடல்நல அடிப்படை கட்டமைப்பில் அடங்கியுள்ளது வந்து எது எதுன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையங்கள், சமூக நல மையங்கள். Option A. அடுத்து பாருங்கள், ஸோ கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்கள், ஒரு மாநிலத்தின் சுகாதார நிலை என்பது அதன் பயனுள்ள திறமையான சுகாதார பராமரிப்பு உள்கட்டமைப்பை சார்ந்துள்ளது. காரணம் பாருங்கள், உலகம் முழுவதிலும் இருந்து மருத்துவ சுற்றுலாவை தமிழ்நாடு ஈர்க்கிறது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, கூற்று காரணம் ரெண்டும் சரி, சரியான விளக்கம் அல்ல. அடுத்து பாருங்கள், மாவட்ட மனநல திட்டத்தின் குறிக்கோள் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாவட்ட சுகாதார பாதுகாப்பு விநியோக அமைப்பில் தடுப்பு, பதிவு உயர்வு மற்றும் நீண்டகால பராமரிப்பு உள்ளிட்ட மனநல சேவைகள் வழங்குதல். இது வந்து சரி. மனநல பாது பாதுகாப்புக்கான உள்கட்டமைப்பு, உபகரணங்கள் மற்றும் மனித வளம் ஆகியவற்றின் அடிப்படையில் நிறுவன திறனை அதிகரித்தல், அது வந்து சரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சமூக விழிப்புணர்வை ஊக்குவித்தல் மற்றும் மனநல சுகாதார சேவைகளை வழங்குவதில் பங்கேற்றல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், உணவு பாதுகாப்பு என்பது கீழ்காணும் மூன்று கூறுகளை உள்ள உள்ளடக்கியது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அணுகுதல், கிடைத்தல், உறிஞ்சுதல். Option B. அடுத்து பாருங்கள், கீழ்காண்பனவற்றுள் எது உண்மையானது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஐந்தில் உலக வங்கி தமிழ்நாடு சுகாதார அமைப்பு திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்தது. ஸோ ஒன்றாவது வந்து சரி. இத்திட்டத்தின் மொத்த செலவு தொகை பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஒன்று அஞ்சு கோடி. இது வந்து சரி. உலக வங்கியின் ஈடுபாடு அதிக அளவு பயனுள்ளதாக உள்ளது. இது வந்து சரி. ஆப்ஷன் டி அனைத்தும். அடுத்து பாருங்கள், கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்கள், சுகாதாரம் மற்றும் குடும்ப நலக் கொள்கை குறிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டின் படி கோவிட் தொற்று சவாலின் போது தமிழக அரசு மிகவும் சிறப்பாக தனது கவனத்தை தாய் மற்றும் குழந்தை பராமரிப்பு, சுகாதார முயற்சிகள் மற்றும் சேவை மற்றும் பிற தொற்று நோய்கள் மற்றும் தொற்றா நோய்களில் திறம்பட சேவையாற்றியது. ஸோ கூற்று வந்து சரி. காரணம் பார்த்திங்கன்னா இந்தியாவில் மருத்துவர் மருத்துவருக்கும் நோயாளிக்குமான விகிதம் மிக அதிகம் உள்ளவற்றில் தமிழ்நாடும் ஒன்று. இந்தியாவில் மருத்துவருக்கும் இந்த நோயாளிகளுக்குமான விகிதம் அதிக அளவில் உள்ளவற்றில் தமிழ்நாடும் வந்து ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே சரியான சரியான விளக்கம் அல்ல. Option D.
அடுத்து பாருங்கள், தமிழ்நாடு மனித உறுப்பு மாற்று ஆணையம் தொடங்கப்பட்ட வருடம் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி பதினாலு. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பொது சுகாதார மையங்களிலும் மருந்துகள் மற்றும் மருத்துவ சேவைகள் கிடைப்பதை உறுதி செய்யும் அமைப்பு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தமிழ்நாடு மருத்துவ பணிகள் கழகம். அடுத்து பாருங்கள், திருநங்கை நலவாரியம் பின்வருவனவற்றுள் எந்த துறையின் கீழ் செயல்படுகிறது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி சமூக நலம் மற்றும் மகளிர் மேம்பாட்டுத்துறை. சமூக நலன் மற்றும் மகளிர் மேம்பாட்டுத்துறை. ஸோ அவ்வளோதான். இந்த டாப்பிக்லேருந்து கேட்ட கொஷின்ஸ் வந்து பார்த்தாச்சு. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.